ஒரு அப்பா வந்து ஒரு பையனை எப்படியாவது நம்ம பையனை ரொம்ப, எல்லா அப்பாக்களும் தங்களுடைய பிள்ளைங்களை ரொம்ப நல்லா எடுத்துன்னு போயிடணும்னு நினைப்பாங்க. அந்த பையன் வந்து ப்ளஸ் டூவில் மார்க் கம்மியாக வாங்கிடுவான். ப்ளஸ் டூவில் மார்க் கம்மியாயிட்டோடனே இந்த அப்பா ரொம்ப பதட்டம் ஆயிடுவார். ஆனால் அவர் எதிர்பார்த்த இவருடைய மூன்றாவது வீட்டு பையன் அவர் எதிர்பார்த்ததை விட நல்ல மார்க் வாங்கிடுவான். இப்போ ஒரு நாள் ரகசியமாக வீட்டில் யாருமே இல்லாத அப்பா அந்த தான் பிள்ளைய கூட்டு கேட்பார், தம்பி நீ ஏன் இவ்வளோ மார்க் குறைஞ்சிட்ட என்று கேட்பார். அந்த பையன் சொல்லுவான், இல்லைப்பா என்னால் அவ்வளோதான் முடியுது, எவ்வளோ படித்தாலும் என்ன பண்ணாலும் இவ்வளோதான் என்னால் மார்க் எடுக்க முடியுது. அந்த பையன் எப்படி அவ்வளோ மார்க் எடுத்தான் என்று கேட்பார். ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் ஒரு அப்பாவுக்கும் மகனுக்கும் நடக்கிற உரையாடல். அந்த பையன் சொல்லுவான், அப்பா நான் வந்து நான் தப்பிச்சுக்கிறதுக்காக சொல்ல, நான் மிக நேர்மையாக எழுதி இந்த எக்ஸாமில் இந்த மார்க் எடுத்தேன், அந்த பையன் வந்து காப்பி அடித்தான் என்று சொல்லுவான். அப்பா சுற்றி யாராவது இருக்கிறார்களா என்று பார்த்து விட்டு தான் மகன்கிட்ட சொல்வார், நீயும் காப்பி அடிக்க வேண்டியது தானே என்று சொல்வார். அப்போ தன் அப்பா மீது அவன் வைத்திருந்த அதீதமான நம்பிக்கை, அதீதமான எல்லாம் ஒரு வார்த்தையில் தூள் தூளாவதை பார்க்கிறோம். கிட்டத்தட்ட இதை நேரடியாக சொல்லவில்லை என்றாலும் கூட எல்லா பெற்றோர்களும் அந்த மனநிலையில் இருக்கிறோம். நம்ம புள்ள மட்டும் பாஸ் பண்ணிடணும், நம்ம புள்ள மட்டும் நீட் எழுதிடணும், நம்ம புள்ள மட்டும் டாக்டர் ஆயிடணும், மற்றவங்களும் அந்த உலகம் எப்படி போனாலும் கவலையே இல்லை. நண்பர்களே, ஒரு மிகச் சிக்கலான உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப லிமிட்டேஷனான ஒரு வகுப்பறைகளை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வகுப்பறைகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற கல்வி என்பது இந்த சமூகத்தில் நாம் தொடர்ந்து வாழ்வதற்கான, அறம் சார்ந்த ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான, அல்லது மேன்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான, சக மனிதனின் அன்போடு வாழ்கிற ஒரு வாழ்க்கைக்கான கல்வியை வகுப்பறைகளில் கற்றுக்கொள்கிற கல்வி கொடுப்பதே இல்லை. அது மிக மிக குறைந்த சதவீதத்தில் கொடுக்கிறது. வரலாற்றின் பல பல உண்மைகளை அது தனக்கு தக்கவாறு நமக்கு போதிக்கிறது. ஒரு வகுப்பறைகளுக்கு வெளியே இருக்கிற கல்விதான் நமக்கு தொடர்ந்து இப்படி ஒரு விவாதம் மிக்க ஒரு தர்க்கத்தை உண்டாக்கக்கூடிய கல்வியை கற்றுத்தருகிறது. வகுப்பறைகளில் நமக்கு சொல்லுகிற கல்வி நமக்கு ஒரு வகையில் பாலிஷ் செய்யப்பட்ட ஒன்றாக இருக்குது. இப்போ ரொம்ப சின்ன உதாரணமாக, நாம் எல்லோரும் குடும்பம் என்று ஒன்னாம் கிளாஸ்ல ஒரு ஒரு சப்ஜெக்ட் படித்தோம். இந்த குடும்பம் தான் ஒரு குடும்பம் என்றால் என்ன என்று நமக்கு அறிமுகப்படுத்தினது. இந்த குடும்பம் என்கிற பாடத்தில் அப்பா செய்தித்தாள் படிக்கிறார் என்று ஒரு படம் போட்டார்கள். ஒரு அப்பா கால் மேல் கால் போட்டுக்கொண்டு செய்தித்தாள் படிப்பது மாதிரி ஒரு படம் இருந்தது. அம்மா சமைக்கிறாள் என்று ஒரு கிச்சனுக்குள்ளாக நின்று அம்மா சமைக்கிற படம் இருந்தது. தங்கை வீடு கூட்டுகிறாள் என்று ஒரு சின்ன குழந்தை வீடு கூட்டுகிற படம் இருந்தது. தம்பி விளையாடுகிறான் என்று தெருவில் விளையாடுகிற தம்பியின் படத்தை போட்டார்கள். ஒன்னாம் வகுப்பு படிக்கிற ஒரு குழந்தை இந்த பாடப்புத்தகத்தை படித்துவிட்டு வருகிற போது, அப்பா என்றால் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு பேப்பர் படிக்கக்கூடியவர் என்பது ஒன்னாம் வகுப்பிலேயே நமக்கு பதிவாகிறது. எனக்கு ஆசை, எங்க அம்மா கால் மேல் கால் போட்டுக்கொண்டு ஒரு பேப்பர் படிக்கிற மாதிரி ஒரு படம் சின்ன வயசுலேயே இருந்திருக்க வேண்டும்.
எங்க அப்பா ஒரு நாள் எங்க அம்மாவுக்கு காஃபி போடுவராக கிச்சனில் இருக்கிற ஒரு படத்தை சின்ன வயசுலேயே இருந்திருக்க வேண்டும். தம்பினா அவன் ஒரு நாளும் வீடு கூட்டுறவன் கிடையாது, அவன் போய் தம்டமாடு மாதிரி விளையாடக்கூடியவன். தங்கச்சி தான் வீடு கட்டணும் என்று ஒரு கவர்மெண்ட் சார்பாக அச்சிடப்படுகிற புத்தகத்திலேயே நமக்கு இப்படி அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு வகையில் இந்த தர்க்கம் மிகுந்த கல்வியை பெண்கள் சமீபத்தில் ஒரு புகைப்படத்தை பல பேர் பதிவிட்டதை பார்க்கலாம். பீகார்ல நம்முடைய முதலமைச்சரும் நம்முடைய தொகுதியினுடைய எம்பி என்னுடைய சிநேகிதி கனிமொழியும் உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஒரு படத்தை போட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணினாங்க. அதுல கனிமொழி மேடம் வந்து ஒரு கால் மேல் கால் போட்டுன்னு உட்காந்துக்கிற படத்தை நம்மால் சகிச்சுக்கவே முடியல. ஏன்னா நம்மால் அப்படியே பதறான் அந்த அந்த படத்தை பார்த்து. ஏன்னா இப்படி ஒரு கல்வியினுடைய ஃபீடப் வந்து அவனுடைய த தலையில ஏற்றப்பட்டிருக்கிறது. அப்பொழுது ஒரு இலக்கியவாதி, ஒரு படைப்பாளி, ஒரு நேர்மையான படைப்பாளி இதையெல்லாம் அடித்து தூள் தூள் ஆக்குகிறான். அவன் கால் நம்முடைய காலை நம்முடைய கால் மேலே போறதுக்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை. அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம் என்கிற ஒரு சம சமத்துவமான கல ஒரு எஜுகேஷனை நமக்கு லிட்ரேச்சர் தான் தருகிறது. மறுபடியும் மறுபடியும் அதனால்தான் எழுத்தாளன் என்பவன் மிக முக்கியமான ஒரு மனிதனாக கருதப்படுகிறான். நண்பர்களே, ஒரு பேச்சாளனால் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசி இந்த சமூகத்தை மாற்றிவிட முடியும் என்று நான் கருதவில்லை நான் கருதவில்லை. ஆனால் நம் முன்னால் பூட்டப்பட்ட பல அறைகள், மனக்கதவுகள் இருக்கின்றன. ஒரு எழுத்தாளனால், ஒரு பேச்சாளனால் அந்த பூட்டப்பட்ட மனக்கதவுகளின் சாவிகள் அவன் கையில் இருப்பதாக நான் கருதுகிறேன். ஒரு வகையில் நான் இந்த மேடையில் நின்று உங்கள் கைக்கு, உங்களுடைய மென்மையான கைகளுக்கு அந்த சாவிகளை மாற்றுகிறேன். சாவிகள் இப்பொழுது உங்கள் கையில் இருக்கின்றன. உங்கள் உங்களுக்கு முன்னால் பல நூற்றுக்கணக்கான பூட்டப்பட்ட அறைகள் இருக்கின்றன. திறப்பதும் திறக்காததும் உங்களுடைய கைக்கு வந்துவிட்டன. ஆனால் திறக்கிற மனிதர்கள் வேறு ஒரு வாழ்க்கையை அடைகிறோம். இந்த வாழ்க்கை மிகுந்த சலிப்பு மிக்கது. இந்த வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை. இந்த வாழ்க்கையில் பணம் ஈட்டுவதை தவிர வேறு வழியே இல்லை என்று கருதக்கூடியவர்களை அது கிட்டத்தட்ட தன்னுடைய இடது கையால் தள்ளிவிடுகிறது. இந்த வாழ்க்கை ஒரு மிக அற்புதமானது. இந்த மனிதர்கள் நேசிக்கத்தக்கவர்கள். இந்த மனிதர்கள் ஜாதி, மனம், மதம், இனம் எல்லாவற்றையும் தாண்டி நேசிப்புக்குரியவர்கள். அது இலக்கியம்தான் அந்த முடிச்சுகளை நமக்கு தரும் என்று அதுதான் நமக்கு காட்டுகிறது. இதுவரையிலான நம்முடைய இரவுகள் என்ன செய்வதென்று தெரியாமல் வெறும் செல்போனிலேயே நம்ம வந்து இந்த சுண்ணாம்பு தேய்ச்சி கொண்டே தன்னுடைய வாழ்க்கை முழுக்க நகர்த்திவிட முடியுமா என்று தெரியவில்லை. நல்ல இலக்கியங்கள் இங்கே கொட்டி ஊர் இங்க இருக்கிற கோயில்பட்டியில் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடைச்சவல் என்கிற ஒரு சின்ன கிராமத்தில் இந்தியாவிலேயே இல்லாத ஒரு சிறப்பு இருக்கிறது அந்த சின்ன கிராமத்தில். என்னவென்றால் ரெண்டு தெருவில் இருக்கிற ரெண்டு பேர் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறார்கள். கி ராஜநாராயணன் என்கிற எழுத்தாளரும் கு அழகிரிசாமி. உலகத்துல வேற எந்த கிராமத்திலிருந்தும் ஒரே கிராமத்துக்கு ரெண்டு சாகித்ய அகாடமி விருது கிடைக்கவில்லை. இவ்வளவு இல இந்த கரிசல் இலக்கியத்தை அத்தனை சிறப்பாக அழகிரிசாமியும் ராஜநாராயணனும் போட்டி போட்டு எழுதியிருக்கிறார்கள். இவைகள் வெறும் புத்தகங்களாக இந்த புத்தக கண்காட்சியில் இருக்க போகிறதா? அதை நம்ம வீட்டில் கொண்டு போய் நம்முடைய குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்த போகிறோமா? நம்முடைய குழந்தைகளுக்கு ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை, அறம் சார்ந்த வாழ்க்கையை நாம் புத்தகங்களின் மூலமாக கடத்த போகிறோமா என்கிற பல்வேறு கேள்விகளை உங்கள் முன் வைத்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.